வடநாட்டில் பாஹ்வீகம் என்ற பெயருடைய தேசம் ஒன்று இருந்தது. அதில் கல்ஹாரம் என்ற நகரம் உண்டு. இங்கு சுபகண்டன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவன் ஒரு சிறந்த விஷ்ணு பக்தன். அவனுக்கு ஒரு முறை கண்ட மாலை என்னும் கொடிய நோய் பீடித்தது. தனது அந்த கொடிய நோய் நீங்க அவன் பல தேசங்களில் இருந்து வைத்தியர்களை வரவழைத்து இராஜ வைத்தியம் செய்து வந்தான். அப்படி அவன் பல சிகிச்சைகள் செய்தும் நோய் குணமாகாததால் ஒரு முறை திருப்பதி சென்று வெங்கடாசலபதியை வணங்கி தன் நோய் தீர மனமுருக வேண்டி நின்றான். அவனது பக்திக்கு இறங்கிய திருப்பதி பெருமாள் அன்று இரவு சுபகண்டனின் கனவில் தோன்றி, எனக்கு சந்தனக் கட்டைகளால் தேர் ஒன்றைச் செய்வாயாக. அவ்வாறு செய்யும் போது கட்டைகள் மீதம் வராமல் பார்த்துக்கொள் என்று கூறி மறைந்தார். அவ்வாறே தேர் செய்யும் போது அவற்றில் இரண்டு சந்தன கட்டைகள் மிச்சமாக இருந்தன. அதைக் கண்ட சுபகண்டன் செய்வதறியாது திகைத்தான். மீண்டும் அவனது கனவில் தோன்றிய இறைவன் அந்த சந்தன கட்டைகளை தென்பாண்டி நாட்டில் தாமிரபரணி ஆற்றின் கரையில் உள்ள வகுளகிரி மலையில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் உன் நோய் நீங்கப் பெறுவாய் என கூறி அருள் புரிகிறார். அவனது கனவில் பெருமாள் கூறியவாறே அந்த இரண்டு சந்தன கட்டைகளை எடுத்துக்கொண்டு பசுவும் கன்றும் முன் செல்ல தென்பாண்டி நாட்டை அடைந்த சுபகண்டன் அங்கே தாமிரபரணி ஆற்றின் கரையில் இருந்த வகுளகிரி மலையை அடைந்து கனவில் பெருமாள் கூறியபடியே தான் கொண்டு வந்திருந்த சந்தன கட்டைகளை உறங்கா புளியமரம் மற்றும் ஊரா கிணற்றின் நடுவே ஆலயம் எழுப்பி முறைப்படி பிரதிஷ்டை செய்து தாமிரபரணியில் மூழ்கி பெருமாளை வழிபட அவனது நோய் நீங்கப் பெற்றதாக இக்கோவில் வரலாற்றில் கூறப்படுகிறது. இங்கு மலை மீது உள்ள கோவிலின் கருவறையில் சுபகண்டனால் கொண்டு வரப்பட்ட இரண்டு சந்தன கட்டைகளில் தான் பெருமாள் எழுந்தருளி காட்சியளிக்கிறார். சந்தன கட்டைகளுக்கு வஸ்திரம் அணிவித்து திருநாமம் சாத்தி பெருமாள் அலங்காரம் செய்யப்படுகிறது. பெருமாளை 3 அடி உயரமுள்ள சந்தனக்கட்டை வடிவில் வைத்து அபிஷேக ஆராதனை செய்து பூஜித்து வருகிறார்கள். இங்கு மூலவர் பெருமாள் சந்தன கட்டைகளாக இருந்தாலும் பால், சந்தனம் போன்ற திரவியங்களால் அபிஷேகம் செய்தாலும் பல நூறு ஆண்டுகள் கடந்தும் இதுவரை எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை என்பது அதிசயமாக கருதப்படுகிறது. அதேபோல் ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அன்றும் மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி போன்றே இங்கும் பெருமாள் மிகப்பெரிய சப்பரத்தில் மலையை விட்டு கீழே இறங்கி தாமிரபரணி நதிக்கரையில் மீன் விளையாட்டு விளையாடுவார். மறுநாள் அபிஷேகம் செய்யப்பட்ட பின்னர் பச்சை நிற வஸ்திரம் மற்றும் துளசி மாலைகள் சாத்தப்பட்டு மீண்டும் மலை ஏறுவது சிறப்பானதாகும்.